வணக்கம் வணக்கங்க. நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய சிவரம் வேலை தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சதுரப்பாத்தி அமைச்சோம். அந்த சதுரப்பாத்தியில் பார்த்தீங்கன்னா உரங்கள் வச்சுட்ருக்கோம். வழக்கம் போல் நம்ம வந்து அடியில் பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு போட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் போடுறோம். மண்புழு உரம் பாருங்கள், சுற்றி பரவலாக போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கம்போஸ்ட், அதாச்சும் பயோ கம்போஸ்ட்டு, ஆர்கானிக் உரம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக் உரம் போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தொழு உரம் போட போகிறோம். அதான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்கலாம், என்னங்க இவ்வளோ பெரிய பள்ளம் ட்ரின்ச்சு மாதிரி எடுத்துருக்கிறீங்க, பைப் லைன் பள்ளம் மாதிரி அப்படின்னு கேட்கலாம். அதாவது இப்போதைக்கு நாம் என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த உரங்கள் எல்லாம் போட்டு அந்த வேர் மூலியமாக வந்து அந்த செடிக்கு போய் சேருங்கிறதுனால இந்த உரங்கள் போடுறோம். இதை போட்டுட்டு இது நல்லா கொத்தி விட்டுட்டு இது ஃபுல்லாக தண்ணி பிடிக்க போகிறோம். அடுத்து என்ன ஆகுன்னாக்கா நம்மக்கிட்ட இருக்கிற வேஸ்ட்டு, அதாச்சும் வேஸ்ட்டுன்னாக்கா உரங்களாக மக்கக்கூடிய வேஸ்ட்டெல்லாம் வந்து இந்த குழியில் போட்டுக்கிட்டே வருவோம். அது போட்டுக்கிட்டே வரும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதத்தில் பார்த்திங்கன்னா இந்த குழி வந்து ஃபுல்லாயிரும். அது நல்லா உரமாயிடும். அதுக்கு உண்டான விரிவான விளக்கத்தை வந்து நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து சதுரப்பாத்தி அமைச்சு தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நன்றி.